டான்சோவை சசுகே கொன்றிருப்பான்ல, ஸோ அந்த பேட்டில் சாஸ்கேக்கு பதில் இட்டாச்சி அங்க இருந்திருந்தா ரிசல்ட் என்னவா இருக்கும்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. வாங்க பார்க்கலாம். இட்டாச்சி கிட்ட என்னதான் நோய் அப்படிங்கிற ஒன்று குறைபாடு இருந்தாலுமே டான்சோனால இட்டாச்சி கிட்ட கூட, ஏன்னா இட்டாச்சியே இன்டெலிஜென்ட்டான ஒரு கேரக்டர். அண்ட் அவனோட மங்கைக்கு ஷெரிங்கனோட எபிலிட்டிஸான சுகியோமி, யாட்டா மிரர், தோட்சுகா பிளேடு, யாமட்டரசு இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா யாருக்கு தான் பயம் இல்லாம இருக்கும். அந்த பக்கம் டான்சோவும் சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா டான்சோனால ஈசனாக்கு யூஸ் பண்ண முடியும். அது ஒரு ஃபார்பிடன் ஜுட்சு, மறக்க கூடாது. இதெல்லாம் பத்தாதுன்னு டான்சோ கிட்ட நிறைய ஷெரிங்கன்ஸ் இருக்கு. அதாவது அவன் சீட் பண்ணி எடுத்தது. என்னதான் இத்தனை விஷயம் டான்சோ கிட்ட இருந்தாலும் அது எல்லாத்தையும் வச்சு டான்சோனால ஒன்றும் பண்ண முடியாது. மேபி அவன் சாவை தள்ளி போடலாமே தவிர சாவை தடுக்க முடியாது. இட்டாச்சியோட ஸ்கில்க்கும் ஐக்கியூக்கும் டான்சோட ஈசனாகிலிருந்து ஈஸியா தப்பிச்சிருவான் சாஸ்கேவோட ஃபாஸ்டாவே. இதுக்கப்புறம் இட்டாச்சி பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அவன் திருப்பி தன்னோட அட்டாக்ஸை பயன்படுத்தினா போதும், டான்சோட கதை முடிஞ்சிடும். ஏன்னா இட்டாச்சியோட அட்டாக்ஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அண்ட் இங்க ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இட்டாச்சி இங்க யோசிக்க வேண்டியது உன்னை எப்படி கொல்ல, சுட்டு கொல்லவா, சுடாம கொல்லவா, உட்கார வச்சு கொல்லவா, நிக்க வச்சு கொல்லவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னான ஒரு காம்படிஷன் தான் இங்க நடக்கும். நான் இட்டாச்சி கிட்ட அத்தனை டெக்னிக்ஸ் இருக்கு. சுக்கியோமி, ஆமட்டரசு, சுசனோ அப்படின்னு நிறைய எபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ எப்படி கொல்லுவான் இட்டாச்சி அப்படிங்கிறது தான் இங்க விஷயமே. ஃபன் மட்டும் கிடையாது, சீரியஸான ஒரு விஷயமும் இருக்கு. இந்த பேட்டில் நடந்திருந்தா கண்டிப்பா உச்சிகா மசாக்கருக்கு பின்னாடி உள்ள அந்த விஷயங்கிறது கண்டிப்பா வெளியே வந்திருக்கும். எல்லாரும் இட்டாச்சியை ஒரு ஹீரோவா பார்த்திருப்பாங்க. அண்ட் இட்டாச்சி லாங் லைஃபும் வாழ்ந்திருப்பான் ஐயை இம்ப்ளான்ட் பண்ணி.